ஏம்மா ஏம்மா சுடிதார மாத்திட்டு வந்துட்ட?
சுடிதாரு போடுக நிலைமையிலேயா நான் இருக்கேன். எடி, இந்த ஆட்டுக்கறி கழிவெல்லாம் எடுத்து தூக்கி மாத்திட்டு ஓனர் கறி வந்துடாம அது வேற கிடந்து ஆடு ஆடு நாடும்.
மாத்துதே மாத்துதே, நீ வெட்டு. நீ ஏம்மா மூஞ்ச தூக்கிட்டு இருக்க? உன் போக்குல போய் சுடிதார இருந்து தலையெல்லாம் மாத்திக்கிட்டு வந்து உட்காந்துருக்க. ஏன் நல்ல ஜாலியா தானே இருந்த?
சாலியே போச்சு என் வாழ்க்கையில. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி தொலைஞ்சி சாலி போய் என் வாழ்க்கை சோழியே முடிஞ்சு போச்சு. இப்ப பாரு, இருந்த ஆட்டுக்கறி வெட்டவும் மீன் கழுவி குழம்பு வைக்கவும் தெரியனா.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? திடீர் திடீர்னு நல்லா இருக்க, திடீர் திடீர்னு மூஞ்ச இப்படி வச்சிட்டு இருக்க, முடியல.
ஒண்ணு இல்லட்டி, இந்த நெத்தி பக்கத்துல லேசா சொரிஞ்சு விடு. கொசு கிசு கடிக்க என்னவோ தெரியல, கழிவு மாத்திட்டு இதுல இருந்தே ஈச்சி மேயும்.
இதா
இன்னும் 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 கொஞ்சம் கீழே.
இதாம்மா
இஷ்பா, இங்க இது இது இப்படி இந்த பொட்டு இருக்கு, பொட்டு பக்கத்துல பொட்டு பக்கத்துல. ஏடி, ஏடி கூச்சமா இருக்குடி, பொட்டு பக்கத்துல வாட்டி.
எம்மா சிரிச்சிட்டு இருக்காதம்மா, எனக்கு நிக்க முடியல.
ஆ, அப்படி இந்த மண்டையில இருந்து நடு உச்சிக்கு பக்கத்துல லேசா சொரிஞ்சு விடு. பியானு கடிக்குன்னு நினைக்கேன். இந்த கை ரெண்டு கையும் கறி ஆகி போச்சு பத்தி, அது சொரிய முடியல. லேசா அப்படி தலை உச்சிக்கிட்டு போ.
இதாம்மா, இது என்னது? நெத்தியில தான் சொரிஞ்சு விட சொன்ன, மண்டையில சொறி போட்டுக்கிட்ட சொரின்னு போச்சா?
ஆ ஆ போதும் போதும் போதும்.
எம்மா உனக்கு ஒரு வேலை செஞ்சு தந்தா நீ வேலை செய்ய சொல்லிட்டே இருப்ப பத்தியா?
ஒரு மாதிரி கணத்தால செய்யாளுவோ. ஆனா உங்களை மாதிரி ரெண்டு பிள்ளைல யாருமே வளர்க்க மாட்டாட்டி. அப்படி வளர்க்க உங்களை நான் ஒரு வேலை செய்ய விடது கிடையாது, குனிஞ்சு குப்பையில விடுறது கிடையாது. இந்த மாதிரி உங்களை வளர்ப்பு வளர்த்துட்டு திரிய உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ம் இல்ல வேலை செய்யலாம் வேலை.
ஓ சரி, வெட்டு வெட்டு, சீக்கிரம் வெட்டு. ரொம்ப நேரமா இருந்து இந்த முள்ளையே போட்டு கொத்திக்கிட்டு இருக்கியம்மா, சீக்கிரம் பிரியாணியை போட்டுத்தா.
என்னத்த பிரியாணிய போட்டு என்னத்த உங்களுக்கெல்லாம் சோத்த பொங்கி விட்டு நான் என்னத்த கண்டேன்?
ஐயே எம்மா நல்லா தானே இருந்து இவ்வளவு நேரம், சிரிக்கலாம் செஞ்ச டக்குன்னு மூஞ்ச மாத்திட்ட.
ஒண்ணு இல்ல, எல்லாம் என் தலையெழுத்து. நானா கொண்டு வந்து எழுதுனேன், மேல இருக்கவர் எழுதி வச்சிருக்காரு.
எங்க இருந்துதான் அந்த மண்டகடி வருவுன்னு தெரியல கண்ணு. சீ, என்ன சொறி எடுக்கும் கெட்டிய தலை. நல்ல பாருமா, ஏதாவது பியானிக்குன்னு கிடந்தா எடு.
தலைய அசைக்காதப்பா,
இதுல பாரு கண்ணு, இதுல பாரு, இந்த காது கிட்ட ஓடி பாரு. ஏன் கண்ணு, உங்க அம்மா எதுக்கு தான் மூஞ்ச மூஞ்ச தூக்கி தூக்கி வைக்கா? உங்கள்கிட்ட என்னத்தையும் சொல்லுவாளா எப்படி? நல்லாதான் இருக்கா, திடீர்னு மோரைய வெட்டவும் மூஞ்ச வெட்டவும் செய்ய கேட்டியா? எங்கனையும் கோயில்ல போய் தண்ணி உரியுமோ? எங்க பள்ளி வாசல்ல போய் கயிறு எதுவும் கட்டி விடணுமா எப்படி? ஒன்னும் தெரியல. ஏதாவது ஒண்ணு பண்ணணும். சங்கிலி கட்டியோ கயிறை கட்டியோ என்னத்தையும் பண்ணணும் கேட்டியா?
சும்மா இருப்ப காதுல விழுந்துராம. எப்பாடி எடி இளையவள, அவன ஒரு கவர் கடக்க எடுத்துட்டு வந்து அந்த கழிவு அவளத்தை அள்ளி தூக்கி தூர போட்டுட்டி ஓனர் பொம்பளை பாத்துறாம அறுத்து கிளிப்பாவ. ஏற்கனவே எப்பண்டா நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்தலான்னு இருக்காவ. போ போயிட்டு வாட்டி
ஏ நானா கை வச்சு அள்ளி போட. சரிங்கண்ணே நில்லு, நான் போய் கவர் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம். பத்திராளி அக்கா
ஐயய்யோ
ரொம்ப நல்லது. என்னக்கா?
என்னக்கா இது, ஊர்ல இருக்க முடியல, வீட்டுல ஒரே நாத்த என்னன்னு அங்க எங்கன்னு தேடி தேடி பார்த்தா இங்க நின்னு வெட்டிட்டு கிடக்குதிய. இப்படி வெட்டதுக்கான வீட உங்களுக்கு தந்திருக்கேன். உங்களை புறவாசல யாரும் எடுக்க கூடாதுன்னு சொன்னேன். நீங்க ஆடு வெட்டதுக்கு மாடு வெட்டதுக்கு இருந்து எடுத்திருக்குதிய. அது இந்த அப்படி இல்ல, வேற எங்கன போய் வெட்டதுக்கு? அன்னைக்குதான் மொத்த மீன் கழுவி தண்ணி எதுக்கு இங்கன ஊத்துனியா? அப்பமும் நான் என்ன சொன்னேன், மீன் தண்ணி இங்கன ஊத்தாதிய, வேற எங்கேயும் கொண்டு ஊத்துங்கன்னு. அதுக்கு அடுத்த நாளும் கொண்டு ஊத்திருக்கிறிய. சரி போனா போட்டுன்னு விட்டா இன்னைக்கு ஆட்டுக்கறி எடுத்து இங்க வந்து வெட்டுதிய. பராமரிக்கிறதுக்கு நாலு லக்கா பைசா போடணும். ஏக்கா நீங்க மீன் கழுவுன தண்ணி ஊத்ததுக்கெல்லாம் அங்க அடுக்கலையில செட்டப் வைக்கல, பின்ன புறவாசல்ல தானக்கா பண்ண முடியும். ஏன்க்கா அதான் வாடகை எல்லாம் தார தானக்கா செய்யும். என்னைக்காவது வாடகையை குறைச்சு போட்டு தந்திருக்கோமா? வேற எங்கனக்கா கொண்டு வெட்டதுக்கு? இந்த மாதிரி யானை குணையா பேசாதியக்கா, நான் சொல்லதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. என்னதான் இருந்தாலும் நாத்த அடிக்கும்ல எங்களுக்கு. சரி இந்த கழிவை கொண்டு எங்க போடுவீங்க? இந்த மாதிரி இதெல்லாம் கடைசி இதோட இருந்துக்கிடணும். இனி அப்படி பண்ணாதிய பத்துக்கோங்க. சரிக்கா, சரி தெரியாம பண்ணிட்டேங்க்கா. சரிக்கா. சும்மா போட்டுக்கிட்டு தரியது நாலாயிரம் ரூபாய் வாடகை. இதுக்கு மொத்த இடத்தையே அவளுக்கு கொடுத்துடணும். நான் என்ன ஆசைப்பட்ட இவ வீட்டுல வந்து இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் சொந்த வீடு கட்டி அவளை பால் காய்ச்சிக்கு கூப்பிடல. என் பேர் பத்திரகாளி இல்ல, மோரைய பேர் மோரைய. இல்லைன்னா அதுக்கு ஏத்த மாதிரி செட்டப் வச்சு தந்திருக்கணும். அடுக்காலையில ஒரு இதுவும் வைக்கிறது கிடையாது. நாலாயிரம் ஓவாவ மாசம் மாசம் மோரையில கொண்டு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஒரு பொறுமை வேண்டாமா பொம்பளைக்கு? அறுத்து கிழிச்சிட்டு போறது பேரு. இளையவளா, இது அள்ளிட்டு தூர போடுடி.
எப்பா எப்பா ஓனர் வந்தாவ.
என்ன கண்ணு?
எப்பா அம்மா பின்னாடி போட்டு ஆட்டுக்கறி வெட்டிட்டு இருந்தாளா, ஓனர் அந்த வழியா வந்து அம்மிட்ட ஒரே சண்டை கட்டியா. நான் சொல்றதுக்கு தான் வந்தேன்.
ஐயையே அப்படியா? இவ உங்க கடையிலேயே வெட்டி கொண்டு வரேன்னே. உங்க அம்மைக்கு இருக்க அம்மைக்கு அறிவு. சரி என்னாச்சு? வீட்டை மாற சொல்லிட்டாவளோ?
நல்ல வேளை ஒன்றும் சொல்லலைன்னு நினைக்கேன், நான் வந்துட்டேன்.
எப்பா திடீர்னு வீட்டை மாற சொல்லிட்டா என்ன பண்ணிருப்போம்?
மாற சொன்னா மாறணும். இந்த கிளி கிழிச்சிட்டு போறா. நம்ம என்ன வாடகை கொடுக்காம அந்த வீட்ல இருக்கா, இல்ல அட்வான்ஸ் கொடுக்காம இருக்கோமா? பொம்பளை மாதிரியே கடந்து பேசிட்டு போறா.
சரி சரி சரி, சத்தம் போடாத சத்தம் போடாத.
நீர் யாமுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தரு. உங்க சொந்தக்காரியா? கோபமா வருதுங்க. எப்படி வெட்டதுக்கு அப்ப கறி எடுத்தா? கோழி கறி எடுத்தா எப்படி வெட்ட, ஆட்டுக்கறி எடுத்தா எப்படி வெட்ட? கழிவு வரதானே செய்யும். அதை எடுத்து அவ வீட்லயே கொண்டு போட்டோம். எடுத்து மாத்திருவேன்னு சொல்லுது நிக்க. சரிம்மா விடுமா, அப்படிதான் இருக்கும் விடு.
ஐயையோ இவ வேற இதே டென்ஷன்ல போய் பிரியாணி வச்சான்னா மூணு கிலோ ஆட்டுக்கறி ஒண்ணு இல்லாம ஆக்கிருவா. என்னத்தையும் சொல்லி சமாளிச்சு இது பண்ணுவான். சரிட்டி பத்து நாளி போட்டு போ, போய் பிரியாணியை வை. உன் கையால பிரியாணி திங்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க.
மனநிலையே கெடுத்து விட்டுட்டாங்க.
அவ்வளவு கோவம் வருது. சீக்கிரமா ஒரு பத்து சென்ட்ல இடத்த வாங்கி அஞ்சு சென்ட்டுக்கு வீட்டை போட்டு அஞ்சு சென்ட்ல தென்னந்தோப்பு மாமர தோப்பு வாழை தோப்புன்னு வைப்போம். அப்பதான் இவ்வளவு மூக்கா இருக்க மாதிரி இருக்கும்.
பத்து சென்ட். ம் சரி போட்டு போட்டு ஓனர் தானே, வேற என்ன செய்யுதுக்கு? கோழி போடு முட்டை ஆச்சிக்கு மாப்பிள்ளை சொட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
எப்பா சும்மா இருப்பா.
போங்க, இவருக்கு நேர காலம் தெரியாது.
சிரிச்சிட்டியாமா ஆத்தா? போ போ போய் கறிய வை.
இளையவள உள்ள வாட்டி உள்ள வந்து கறியெல்லாம் எடுத்து வை. சீக்கிரம் சட்டுப்பட்டு பிரியாணி வைப்போம்.
பிரியாணி பிரியாணின்னு பிரியாணியை வச்சே நாலு நாள் ஓட்டிடுவா போல இருக்குவோப்பா.
ராசமல அண்ணே,
ஆ வாங்க. இப்ப ஐயா கண்ணு, இவ இந்த முக்கில் இருக்க அவியில அவி அவிய தானே?
ராசமல அண்ணே வந்து தேடினேன்னு சொன்னாவ அப்படியா? எதுக்கு வந்து என் வீட்டுக்கு?
வீட்டுக்கு நான் வந்து இது கண்ணு இது இது தெரியாம மாத்தி வந்துட்டேன்னு நினைக்க. ஐயோ பாத்திர கூடாது என் கண்ணு கொஞ்சம் பேசி அனுப்பிவிடுங்கோ. எப்பா இல்லைன்னா வேற வழியா வந்தேன்னா அப்போ மாறி வந்துட்டு இந்த யாரையோ சொன்னா அவியலை கேட்க போயில அவங்க உங்களை கேட்க வந்துட்டு மாத்தி வந்துட்டேன்னு நினைக்கமுக்கா.
அப்படியா? ரொம்ப நேரம் தேடினேன்னு சொன்னாவிய, வேற ஏதாவது விசேஷமா? முள்ளுக்கறி எடுத்தாச்சு, தனிக்கறி எடுத்தாச்சு, உள்ளி பல்லாரி எல்லாம் வெட்டி வச்சது, தேங்காய் திருவுனது பிரிச்சில தேங்காய் திருவி வச்சிருக்குது. என் மூத்தவள தேங்காய் திருவி பிரிச்சில வச்சிருக்க. எடே காது கேட்கோ பாரு. என் மூத்தவள காதுக்குள்ள ஈயத்தை காய்ச்சி தான் ஊத்தி வச்சிருக்குதோப்பா. என் மூத்தவள பத்திராளி எக்க கூப்பிடாவில எக்கா?
இல்ல யாரும் கூப்பிடல, தெரியாம உங்க வீட்டுக்கு வந்துட்டே. அவ சுப்பு லட்சுமின்னாவே அவியலை கூப்பிட போய் உங்க வீட்டுக்கு மாத்தி வந்துட்டு வேற ஒண்ணு இல்லை, நீங்க கிளம்புங்க.
என் மூத்தவள தேங்காய் சோமசுந்தரி எதுக்கு இங்க வந்திருக்கா? ஏங்க என்னங்க இவ வந்திருக்கா? என்ன சோமு, எதுக்கு வீட்டு பக்கம் வந்திருக்க? அது ஒண்ணு இல்ல, அந்த அண்ணன் என்ன தேடினாவின்னு ஊர்ல உள்ளவிய சொன்னாவ, அதான் கேட்க வந்தேன். எதுக்கு வந்தியே?
பத்து நாள் நீ வந்து இந்த யாரு சுப்பு லட்சுமியா ராமலட்சுமியா? ராமலட்சுமின்னு நினைக்கேன். நீ அவளை சொன்ன, நான் அவளை பார்க்கறது பதிலாக மாத்தி சோமசுந்தரின்னு நினைச்சு இவ வீட்டை கேட்டேன், அதுக்கு யாரோ சொல்லியிருப்பாவன்னு வந்திருக்கா போல.
அப்படியா? அதைத்தான் கேட்கலான்னு வந்தேன். சரி, நான் வேற எதுக்கோ கூப்பிடாவின்னு நினைச்சேன். சரி வரட்டுமா?
எதுல போனவ இதை தானே முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அவ வந்த உடனே சொல்லி கட்டிட்டு போறது பேரு.
கூப்பிடேனா? ஒருத்தரும் கூப்பிடல, திரும்பி போங்க. வாரேன். உங்களுக்கு என்ன பார்வை அங்கே நிக்குது? அவ போய் நாலு கணக்காச்சு.
ஏடி இவ யாருட்டி இவள நான் பார்த்த மாதிரியே இல்ல.
நீர் பார்த்திருக்கவே மாட்டேரு. உங்கள்ட்ட நான் ராமலட்சுமி வீட்டு பக்கமா வாங்கன்னு சொன்னதுக்கு நீரு சோமசுந்தரி வீட்டுக்கு போய் ஆட்டுக்கறி பங்கு வச்சுட்டு வந்திருக்கிற, அப்படிதானே?
ஆட்டுக்கறி பங்கு வச்சுட்டு இருந்தேன். இல்லட்டி என்னடி சொல்லுத நீ?
நானும் ஒண்ணும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நான் பேசாம அடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் இவ்வளவு நேரம். ஆ? ஆ?
உங்கள்ட்ட தான் அந்த ஆச்சி வந்து சொன்ன பிறகு நான் அடக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். அவன் வீட்டுக்கே வர்ற அளவுக்கு நீர் வைக்கிறீ. சோமசுந்தரிக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேருக்கு என்ன இருக்கு? எடி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கடி. எம்மா என்னம்மா நீ பேசிட்டு இருக்க? நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கடி, நீர் சொல்லு.
ஏ கண்ணு வள, இவ என்ன கண்ணோட பைத்தியாரி மாதிரி ஆயிட்டா. ஏட்டி சுவாம சுந்தரவே நான் இன்னைக்கு தான் மட்டும் பார்த்திருக்கேன். எனக்கு இவ்வளவு தெரியாது, மாப்பிள்ளைய தான் மட்டும் தெரியும்.
ஏம்மா நீ வாமா, ஏம்மா பிரியாணியை வையுமா, அங்க எல்லாம் எடுத்து வச்சிருக்குது.
பிரியாணி திங்க நிலைமையில நான் இருக்கேன். ம், ஒரு ஆளு வந்து மாப்பிளக்காரரை பத்தி இப்படி இப்படி சொல்லிட்டு போறாத. நான் சரி அப்படியெல்லாம் அந்த மனுஷன் இருக்க மாட்டாருன்னு அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த சுவாமு இந்த சுவாம சீமையை வித்தவன் வீட்டுக்கு வர அளவுக்கு இவர் வைக்காருன்னா அப்ப எந்த நிலைமையில அவன் கெருவோய் பிரியாணி போடுறதுக்கு முன்னாடி பாயசத்தை போட்டு தள்ளிடுவோம். உங்களுக்கு ரொம்ப மரியாதையா இருந்துக்கிடும்.
சரி வாமா நீ.
உடட்டி நீ கைய. ஏமா போய் பிரியாணியை வைமா. எப்பா நீ எதுக்குப்பா அவிய வீட்டுக்கு போன?
நானா போனேன். உங்க ஆத்தாக்காரி இந்த ராமலட்சுமி கிட்ட போய் ஆட்டுக்கறியை கொண்டு வாயில வச்சுட்டு வான்னா வாயில அறுப்பு வாங்கிட்டு போயிருவாவா. வாயை திறக்க கூடாது, நம்மளும் பொறுமையா வயசாகுவன்னு இருந்தா என்னத்தெல்லாம் பேசிட்டு பிறப்பு வாரையிலேயே குத்தணும்.
சரி போட்டு விடுப்பா. நீ இங்க அம்மையை ஏசுக்கிறது இல்ல. அம்மா இப்படி செய்யதெல்லாம் வச்சு ஒரே கமெண்ட்ல கிளி கிளி எல்லாரும் கிழிச்சிட்டு இருக்காத. ஒண்ணு இல்ல அம்மா சரியாவ எல்லாம் உன் மேல இருக்க பாசத்துல தான் சண்டை போடுதா.
என்ன பாசமா மூணு கிலோ கறியை வாங்கி கொடுத்துருக்கேன், அதுல அவளுக்கு அருமை இல்ல. சுவாம சுந்தரி வந்தாலாம் வாயில அறுப்பு வருது, எரிச்சலா இருக்கு. டெய்லி இதே பொழப்புனா எப்படி? வயசாகுவ பிள்ளைகள் உங்களுக்காண்டி தான் அப்பா இவ்வளவு நாள் இங்க இருக்கேன் பொறுமையாட்டு, என்னத்தையும் செஞ்சுட்டு போறான்னு இருக்கேன். என்ன செய்ய, ஒரு வாய் சுவாறு உள்ள போகணும்ல, வேற எவ தருவா? அடிச்சாலும் பிடிச்சாலும் பொண்டாட்டி அவ தான் தருவான்னு இங்கே நிக்க காவலுக்கு.
சரி விடுப்பா, போட்டு விடு.
போட்டு போலீஸ் ஏட்டுன்னு போ, கூட போய் அவளுக்கு கூட நின்று ஏதாவது செஞ்சு கொடுக்கன்னு. அதுக்கும் சேர்த்து என்னதான் வந்து அறுத்து கிழிச்சிட்டு இருப்பா. பொண்டாட்டின்னா அறுத்து கிழிக்கிறதும் புருஷன்னா அடி வாங்குறதும் இயல்பு தானே.
என்னது அப்ப கடைசி வரைக்கும் நீ ஏச மாட்ட அம்மைய?
வாழ்க்கை தத்துவத்தை சொன்னேங்கன்னு போ, கறியை எடுத்து கொடுத்து வேலையை பார்த்து கொடு.